ஆ வாங்க. சரி, என்னமோ சொன்னீங்களா, சொல்லுங்க. பாருங்க, அருமையான பாயிண்ட். அதை அப்படி சும்மா அப்படியே சொல்லுங்க. இல்லை தனிமையில் இருந்தால் என்ன நடக்குன்னு சொல்றீங்க?
தனிமையில இருந்தா அது கடைபிடிக்க முடியாது. கடைபிடிக்கலாம்.
ஆ அடுப்பங்கரைக்கு.
குடும்பமா இருந்தா ஏதாவது ஒரு சூழ்நிலையில அடுப்பங்கரைக்கு போக வேண்டியது வரும்.
ஆ நீங்கள் ம்
தனிமையில இருந்தா அது சாதிக்க முடியும். எது வந்து எந்த செயலா இருந்தாலும் சாதிக்க முடியும்.
அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நான் சில எளிய பொருளை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நேரே ம இவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு சொல்லியிருக்கேன். ஒரு பதினோரு மணிக்கு ஒரு உணவும், அப்புறம் ஒரு அஞ்சு மணிக்கு ஒரு உணவும் நான் சொல்லியிருக்கேன்.
ஆமாங்க, ஆமாங்க.
அந்த உணவை எளிமையாக சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஜீரணமாகும்.
சாப்பிடணும். ஜீரணமாயிரும்.
அது மாதிரி அப்படி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா சமையல் கட்டு போக தேவையில்லை, இப்படியே செஞ்சு படிக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன்.
இல்ல, நம்ம இயற்கை உணவே பழங்கள் அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா கூட ஹெல்த்தியாக நமக்கு கிடைக்குங்க.
ம்
அது அடுப்பங்கரைக்கே போகாம இருந்துக்கலாம், தவிர்த்துக்கலாம்.
அடுப்புக்கரைங்கிறது தான் விஷயமே. இப்போ என்ன சொல்லியிருக்குன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் திராட்சையும் உலர் பேரிச்சை இருபது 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 கிராம், அப் இருபது கிராம் திராட்சை, அப்புறம் வந்து பொட்டுக்கடலை இருபது கிராம், பொரி இருபது கிராம், சேர்ந்து ஒரு இருபது நூறு கிராம்.
ஆமாங்க, ஆமாங்க. நிலக்கடலை. ஆ
முடியலையா நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. அப்படியே போட்டு அது வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சாப்பிட்டுட்டீங்கன்னா அது கம். அதுக்கப்புறம் இந்த நீரே மருந்தாக இருந்த இருக்குது. ஆ
அதனால வந்து குடிக்கணுங்கிறாங்க. தண்ணீரை வந்து மென்று சாப்பிடணுங்கிறாங்க.
ஆ ஆமே. அப்போ அந்த அதை தான் சொல்லியிருக்காங்க.
அதையெல்லாம் புடிச்சுக்கல.
அதெல்லாம் பதிவு இதை உங்களுக்கு ஒன்று திருப்பி அனுப்புகிறேன். இல்லை எல்லா இது வந்து எல்லாத்தையும் என்னுடைய மாணவர்கள்லாம் போட்டு விடுவேன். அவங்க பார்ப்பாங்க. ஏன்னா அறிவு இருக்குன்னு நினைக்கக்கூடாது. மற்றவங்ககிட்ட அந்த அந்த ஒரு சொல்லியே பல சொல் சொல்லி யாருக்கும் இவங்க ஒரு சொல்லி டக்குன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறாங்க சொல்லி இப்போ நான் அதிகமாக பேசுகிறத அவங்க சுருங்கி அப்படிதான் அறிவாளிகள் நம்ம பயன்படுத்தி தான் சுருங்க
பரவாயில்ல.
இந்த சுருங்க சொல்லி வள்ளுவரே சொல்கிறாரு. வள வளன்னு பே சுருங்க சொல்கிறார் சொல்லுவார். வார்த்தை பேசாதேன்னு சொல்லுவார். அவன் சொல்லு பேசி நேரத்தை
எது வேணும் ஒரு தன்னம்பிக்கை நமக்குள்ள வந்துச்சுன்னாவே அது
ம் ஆ வெற்றி தான். நீங்கள் வெங்காயம் வீட்டில் வச்சுக்கோங்க, பெரிய வச்சுக்கோங்க, பெரிய வெங்காயம் பொரி வந்து பெரிய வெங்காயம் எடுத்துங்க, அது ஒரு அந்த அளவுக்கு எடுத்துங்க. சிறு வெங்காயம் சாப்பிட முடியாது, காரம் பயங்கரமாக இருக்கும்.
காரமாக
அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா போட்டு இந்த காரத்தை கட்டுப்படுத்திடும்,
போகிறங்க. பொரி, கேரட், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு அதெல்லாம் போட்டிங்கன்னா
அந்த அந்த காரத்தை இழுத்து பிடிச்சிக்கும், வெளிக்கு நல்லா போயிடும், சுத்தமாகும். நல்லா புரிஞ்சுக்கங்க. காலையில் பத்து மணிக்கு ஒன்று சாப்பிட்றீங்க, அதுக்கப்புறம் அந்த நீரை மருந்து அருந்திட்டே போகிறோம். இது ஆமாம் முடிச்சுக்கலாம்.
ஆ
சரி.
ஐயா.
இங்கே கிளாஸ்.
இதை சாப்பிட்டுட்டு அந்த சாப்பிட்டு முடிச்சுக்குங்க. இதில் வந்து என்னை கூப்பிட்டு ரவிச்சந்திரன் கூப்பிட்டு என்ன ராஜேந்திரன் கூப்பிட்டு பேச சொல்லுங்க. உங்களுக்கு நான் ரவி இதை செஞ்சுட்டே செஞ்சுட்டு வா இருக்கா?
இல்லை, என்ன என்ன இருக்கு?
கையில் ஃபோன்
ஆ, ஃபோன் இல்லை.
ஃபோன் இருக்கா?
ஃபோன்.
சரி, அந்த மாதிரி செஞ்சுக்கங்க. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
சந்தை வேற ஒண்ணுமே இல்லை.
இது சரி. ஆமாம், இப்போ
அப்புறம் பொரி மட்டும் போதும்.
பொரிய வெங்காயம் மட்டும் அதெல்லாம் ஒன்றும் ரெண்டே வேலை தான், முன்னேற்றம் தான்.
சரி, ராத்திரி ராத்திரி சாப்பாடு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் ஒன்று உங்களுக்கு எளிமை பண்ணிட்டேன்.
ம்.
அவங்களுக்கு கொஞ்சம் கடுமை பண்ணியிருக்கிறேன், எளிமை பண்ணிட்டேன். புரியுதா? உங்களுக்கு எளிமையாக கொடுத்தா எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். இல்லை காரம் வராமல் பொரி போட்டால் காரம் வராது. கொஞ்சம் மே வந்து இது ஊற்றிட்டு இருக்கு இல்லையா?
தேங்காய் எண்ணெய் ஊற்றி. ம்.
இதெல்லாம் இந்த காரத்தை கட்டுப்படுத்த திங்க முடியாது. போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க, லேசாக உப்பு போட்டு
உப்பு இருக்குது.
சாப்பிட்டு பாருங்கள். சுவா பார்த்து
வெங்காயத்துக்காக ரெண்டு உப்பு போதும்.
போட்டு.
உங்களுக்கு அதை சாப்பிட்டு பாருங்க. இதால் சாப்பிட்டு என்னை கூப்பிட்டு அப்புறம் அதுக்கு ஆனால் நீரே மருந்து அருந்திட்டு அஞ்சு மணிக்கு சாப்பிட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்றைக்கே சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அது போகிறதுக்கு ஒரு ஆறு ஒம்பது தூங்க போவீங்க. அந்த வரைக்கும் நீரே மருந்தாக இருந்தனும். இப்போ சொல்லுங்க பார்க்கல. எந்திரிக்கிறீங்க, பத்து பதினோரு மணி வரைக்கும் நீரை மருந்தாக இருந்துறீங்கிற இந்த ஒரு கலவை சொல்லியிருக்கேன். அந்த கலவை அதுக்கப்புறம் நீரே மருந்தாக இருந்து சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும், அஞ்சு அல்லது ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு நிறைய வெங்காயம் பொரி அந்த சிறிதளவு எண்ணெய் சேர்த்திங்க, எண்ணெய் கொஞ்சம் சேர்த்திங்க, தூள் போட்டுங்க, அது கொஞ்சம் பெப்பர் பெப்பர் சால்ட்டு போட்டுங்க. வேறு ஏதாவது சுவைக்கு ஒரு கிராம் இருக்கலாம். சாப்பிட்டு பழகிட்டிங்கன்னா காலையில் இதுதான் நீங்கள் இதை செய்யுங்க. நிச்சயமாக வந்து மூணாவது நாள் இந்த வீக் அந்த கேட்டு ஒன்றுமே சொல்லவே டக்குன்னு ரெண்டாவது நாள் அவ்வளோ ஒரு புண்ணுமா அங்கால பூரா அப்படி கொச முப்பத்தஞ்சு வயசு இருந்தால் எப்படி இருக்கும்? முப்பத்தஞ்சு வயசுலேயே கொச கொசன்னு நாறிட்டு இருந்ததுன்னா எங்கே ஆகுறது? எம்
ஒருத்தருக்கு காய் இருக்குது.
அதான் அதான்.
ரெண்டு நானும்.
யானை யானைக்கால் அதான் சரி சரி. நான் எதிர் இந்த நான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த இடத்த பிடிச்சி போச்சு. அதனால் வந்து ரெண்டு நாள் ஒரு ஐடியா வச்சு நாற்பத்தெட்டு மணி நேரம் இங்கேயே இருக்கணும்.
இங்கே.
அந்த மாதிரி ஏற்கனவே நான் பண்ணியிருக்கேன். இந்த இடத்த பார்த்தோன்னே ரொம்ப தாராளமாக இருக்குது. அப்புறம் ரொம்ப நெருக்கமாக இருக்கிறனால சரி நமக்கு எளி உணவு ரொம்ப இந்த மாதிரி சமையல் கட்டு நமக்கு சமையல் கட்டு முடிச்சிடலாம் அப்படின்னு ஒரு யோசனை. பாருங்க, நான் அதை அறி வாய்ப்பு இருந்தால்.